நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஜோதிபாஸ் என்பவர் இவனை அழைச்சிட்டு போய் சரக்கு வாங்கி சரக்குல விஷத்தை கலந்து ஜோதிபாசு குடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை பண்ணிட்டு இந்த ஜெரால்டை குடிக்க சொல்லி இன்னைக்கு அந்த இதுல இறந்து போயிட்டாருங்க. ஜெரால்டு இறந்து போயிட்டாரு.
டே மச்சான், அதை குடிக்காதடா. விஷம் கலந்து வைத்திருந்த நண்பன், தெரியாமல் மதுவை குடித்த இளைஞர். சினிமாவை மிஞ்சும் திகில் சம்பவம். மயிலாடுதுறை அருகே மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தற்கொலை செய்து கொள்ள கணவன் மதுவில் விஷம் கலந்து வைத்திருந்த நிலையில் சக நண்பர் அதை எதிர்பாராத விதமாக எடுத்து குடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரகத்திற்கு உட்பட்ட பில்லாவிடத்தை பகுதியைச் சேர்ந்தவர் துரைராஜ் மகன் ஜோதிபாசு. முப்பத்தி இரண்டு வயதான இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் மனைவி சகிலா கோயம்புத்தூரில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இதனிடையே கணவன் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருவரும் தனித்தனியே வசித்து வந்துள்ளனர். மேலும் அடிக்கடி இருவருக்கும் சண்டைகள் ஏற்பட்ட காரணத்தால் ஜோதிபாசு கடும் மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மதிய நேரத்தில் காரைக்கால் மாவட்ட எல்லையில் நல்லாத்தூரில் உள்ள மதுபான கடையில் மது குடித்துவிட்டு பிராந்தி மதுபானம் மற்றும் பூச்சி மருந்து ஆகியவற்றை வாங்கி கொண்டு வீடு திரும்பியுள்ளார். தொடர்ந்து வீட்டின் அருகே தென்னம்பிள்ளை சாலை பகுதியில் பூச்சி மருந்தை மதுவில் கலந்து குடித்துவிட்டு மீதியை வைத்திருந்துள்ளார். அப்போது அப்பகுதிக்கு வந்த அவரது நண்பரான ஜெரால்டு என்பவர் பூச்சி மருந்து கலந்து இருப்பதை அறியாமல் ஜோதிபாசுவிடம் இருந்த மதுபானத்தை வாங்கி குடித்துள்ளார். பின்னர் மதுவில் விஷம் கலந்திருப்பதாக ஜோதிபாசு எச்சரித்த நிலையில் ஏற்கனவே மது அருந்தி உச்ச போதையில் இருந்த ஜெரால்ட் நண்பரின் பேச்சை கேட்காமல் குடித்து கொண்டே இருந்துள்ளார். நீண்ட நேரமாக இருவரும் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அதே பகுதியிலேயே ஜோதிபாசு மருந்து கலந்து குடித்த மதுபானத்தை வாந்தி எடுக்க முயன்றுள்ளார். பின்னர் வெகு நேரத்துக்கு பிறகு ஜெரால்டு வீட்டிற்கு ஜோதிபாசு தகவல் கொடுக்கவே அங்கு வந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இருவரையும் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிறிது நேரத்திலேயே சிகிச்சை பலனின்றி ஜெரால்டு பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ஜோதிபாசுவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் பெரம்பூர் காவல்துறையினர் ஜெரால்டுவின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து முதற்கட்ட விசாரணையை துவங்கியுள்ளனர். தொடர்ந்து முன்விரோதம் காரணமாக ஜோதிபாசு கொலை செய்யும் நோக்கில் மதுவில் பூச்சி மருந்தை கலந்து ஜெரால்டிற்கு கொடுத்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வடிவேலு படத்தில் வரும் சூனாபானா காமெடி காட்சி தற்போது நிஜத்தில் அரங்கேறி இளைஞர் ஒருவரின் உயிரை பரிதாபமாக பறித்திருக்கும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜெரால்டு என்பவர் ஜோதிபாசு ரெண்டு பேரும் ஒரு பெண்ணை விரும்பி இருக்கிறாங்கிற ஒரு செய்தியை இப்போ நம்ம கேள்விப்படுறோம். அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவரை விட்டு பிரிந்து வந்திருக்கிறார் சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இந்த பையனை கொலை செய்வதற்காக அந்த ஜோதிபாசு என்பவர் இவனை அழைச்சிட்டு போய் சரக்கு வாங்கி சரக்கில் விஷத்தை கலந்து ஜோதிபாசு குடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை பண்ணிட்டு இந்த ஜெரால்டை குடிக்க சொல்லி இன்னைக்கு அந்த இதில் இறந்து போயிட்டாருங்க. ஜெரால்டு இறந்து போயிட்டாரு. இந்த சம்பவத்தை தவறாக சித்தரித்து ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. இவர் வந்து அந்த சரக்கை குடிச்சு இறந்து போயிட்டதா. இது வந்து தவறாக நாங்கள் வந்து ஒரு வன்மையாக அதை கண்டிக்கிறோம். காவல்துறை இதில் வந்து சஸ்பீஷியஸ் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை விசாரிக்கின்ற போது தான் தெரிய வருது, இது போல் இவனை கொலை செய்வதற்காகவே அந்த பையனை அழைச்சிட்டு போய் ஒரு மருந்து கடையில், நல்லடையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கடையில் அந்த டெமக்கரானை வாங்கி அந்த சரக்கில் ஊற்றி இவனை ஃபுல்லாக குடிக்க விட்டு அவன் மட்டும் சாகடிக்கிற சாகடிக்கப்பட்டிருக்கிறான். இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஒரு கொலை, ஒரு பெண்ணுக்காக நடந்திருக்கிற ஒரு கொலை. எனவே இந்த செய்தியை வந்து இப்போ அந்த இப்போ அந்த பெற்றோர்கள், இறந்து போயிருக்கிற ஜெரால்டுனுடைய பெற்றோர்கள், இந்த ஊர்காரங்க, அவருடைய உறவினர்கள், எங்கள் நாங்களாம் சேர்ந்து இறந்து போயிருக்கிற ஜெரால்டுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு கடலி மெயின் ரோட்டில் ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு விதமான கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றப்படணும், இந்த கொலையை செய்திருக்கிற ஜோதி பாசுவை உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லிட்டு காலையிலிருந்து இந்த போராட்டம் இதுவரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை இதில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, எங்களுடைய கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இந்த இறந்து போயிருக்கிற ஜெரால்டு உடலை எடுத்துக்கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் அந்த அலுவலகத்துக்கு முன்பாக வைத்து ஒரு போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் முற்படுகின்ற போது இதை மயிலாடுதுறை டிஎஸ்பி இது ஒரு வன்முறை என்று சொல்கிறார். எனவே இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற இறந்து போயிருக்கிற ஜெராலுடைய குடும்பத்திற்கு அரசு உடனடியாக ஒரு நிவாரணத்தை வழங்கணும். அதே போல இந்த கொலைக்கு காரணமான ஜோதிபாஸ் அவர்களை வந்து உடனடியாக கைது செய்யப்படணும். காவல்துறை மெத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அஞ்சு நாள் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கான படுகொலை என்பதை இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் நடவடிக்கை எடுக்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.